Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர ஆடி ஞாயிறு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாளை ஆடி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ஊர் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளாதவர்கள் எல்லாம் நாளைய தினம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நாளை விடுமுறை நாள் என்பதால் எல்லோருக்குமே நேரம் கொஞ்சம் கிடைக்கும். வேலையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கவனம் செலுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு வழிபாட்டிலும் கவனத்தை செலுத்துங்கள். நமக்கு வேலையை கொடுத்து வருமானத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்வதற்கு ஒரு நாளை ஒதுக்குவதில் தவறு கிடையாது. ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுடைய உடம்பில் இருக்கும் வியாதிகள் நீங்கவும், கண் திருஷ்டி விலகவும், கெட்ட சக்தி விலகவும், கடன் சுமை குறையவும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்போது பார்க்க போகிறோம். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்பவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் சந்தோஷம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. அம்பாள் என்றாலே சக்தி சொரூபம். உங்களுடைய உடம்புக்கு தேவையான நல்ல சக்தியை எல்லாம் பெற, உடம்பிலிருந்து கெட்ட சக்தியை எல்லாம் விரட்டவும் அம்பாள் வழிபாடு சிறந்தது. அம்பாள் வழிபாட்டிற்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது எலுமிச்சம்பழங்கள். மூன்று எலுமிச்சம்பழம் வாங்கிக் கொள்ளுங்கள். கருப்பு புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழமாக இருக்கட்டும். இதன் கூடவே ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கிக்கோங்க. அம்பாள் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அம்பாளுக்கு உங்களால் முடிந்த பூக்களை வாங்கி செல்லுங்கள். பிறகு அம்பாள் சூலத்திற்கு முன்பாக நின்று ஒவ்வொரு எலுமிச்சம் பழமாக உங்களுடைய வலது கையில் எடுத்து உங்களுடைய தலையை மூன்று முறை மட்டும் சுற்றி அந்த திரிசூலத்தில் கொத்த வேண்டும். ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தையும் எடுத்து தனித்தனியாக எடுத்து தலையை மூன்று முறை சுற்றி சூலத்தில் கொத்திவிடுங்கள். உங்களுடைய உடம்பை பிடித்த கெட்ட சக்தி, கெட்ட ஆற்றல், கெட்ட எண்ணங்கள் எல்லாவற்றையுமே அந்த சக்தி தேவி வதம் செய்து விடுவதாக இந்த பரிகாரத்திற்கு பின்னால் ஒரு அர்த்தம் மறைந்திருக்கிறது. அடுத்ததாக கடன் கரைய பாத்திரலாங்க. உங்களுக்கு கடன் தொல்லையால் நிறைய அவதி இருக்கிறது என்றால் கூடவே ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கி கொள்ளுங்கள். வாங்கி சென்ற கல்லுப்பை பாக்கெட்டோடு கையில் வைத்துக்கொண்டு என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், என்னை பிடித்த கடன் கஷ்டங்கள் எல்லாமே இன்றோடு தீர வேண்டும் என்று சொல்லி அந்த கல்லுப்பை பிரித்து அம்பாள் கோவிலில் கொட்டிவிடுங்கள். அடுத்ததாக இந்த கல்லுப்பு கொட்டுவதற்கு ஒரு இடம் தனியாக கோவிலில் இருக்கும். அந்த இடத்தில் இந்த உப்பை கொட்டிவிடுங்கள். கல்லுப்பை கையில் வைத்து கொண்டு என்ன வேண்டினாலும் கிடைக்கும். அதிலும் அம்மன் கோவில் வாசலில் நின்று வேண்டுதல் வைத்தால் நிச்சயம் அது சீக்கிரம் பலிக்கும். பிறகு நமஸ்காரம் செய்து கொண்டு வீடு திரும்புங்கள். ஆடி ஞாயிற்றுக்கிழமையில் இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.